ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மனிதர்கள்ல நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பது போல விவசாயத்திலையும் களை அப்படின்ற ஒரு நெல்லு போன்று இருக்கக்கூடிய வெஞ்சான்னு சொல்லுவாங்க. எங்க வயல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெஞ்சா அதிகமா இருந்து அந்த களையெல்லாம் எடுத்து அந்த கும்மலை அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த என்னுடைய மனைவி வேற சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோமா? வாங்க. இந்த இளந்தென்றல் வீசும் இந்த இனிய பொழுதுல அப்படி சேத்துல உட்காந்து சாப்பிடுறது அவ்வளவு ஒரு சந்தோஷம். பாருங்க, எங்களுடைய மனைவி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க எங்க வீட்டுக்கு. இருங்க கையை கழுவிக்கிறேன், கை ஃபுல்லா சேரா இருக்கு. என்னடா இப்படி தண்ணியில கழுவிது? இதெல்லாம் சுத்தமான என்னதான் நீங்க தேடி கண்டுபிடிச்சாலும் மினரல் வாட்டர் கிடைக்குதா இல்லையோ, இதுதான் எங்களுடைய கிராமங்கள்ல மினரல் வாட்டர். அதுல லைட்டா அலசியாச்சு. இப்ப இங்க ஆஹ் மக்களே சாப்பிடுவோமா? சாப்பிடுவாங்க எல்லாரும் வாங்க சாப்பிட. என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா என்னுடைய மனைவி இந்த காலை பொழுதுல இந்த டிஃபன் பாக்ஸ்ல என்ன இருக்கு? ம் நேத்து வச்ச சாம்பார் இருக்கு. நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச சாம்பாரு ரொம்ப டேஸ்டா இருக்கு. அடுத்து என்ன ஒண்ணு வந்திருக்காங்க? ஆ இடியாப்பம். காலை பொழுதுல இடியாப்பம். அடுத்து என்ன கொண்டு வந்திருக்காங்க? ஆ இட்லி. இட்லி வச்சிருக்காங்க. இட்லிக்கு என்ன தொட்டுக்குற வச்சிருக்காங்கன்னு பாப்போமா? இதுக்குள்ள சாம்பார் வச்சிருக்காங்க. ஒரே காலை பொழுதுல என்னுடைய அழகான மனைவி ஒரே அவியல் உணவா இருக்கு. அவியல் உணவு தான் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த் ரொம்ப முக்கியம். சட்னி கொண்டு வந்திருக்காங்க. ஓகே வாங்க சாப்பிடுவோமா? அப்படியே வச்சு மடியில வச்சு அப்படி சேத்துக்குள்ள காலை வச்சு, எல்லாரும் சொல்லுவாங்க சேத்துல காலை வச்சாத்தான் சோத்துல கை வைக்க முடியும்னு. இந்த ரெண்டையுமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அழகா இட்லி, அருமையான இட்லி. சேத்துல காலை வச்சு அப்படி சட்னியை இருங்க லைட்டா லைட்டா என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா லைட்டா கலக்கிக்கிட்டு அப்படி ஊத்தி அப்படி காலை பொழுதுல அப்படி வச்சு பாருங்க.
சட்னியை ஊற்றி லைட்டாக அப்படியே சட்னியோட கிளப்பி அப்படியே புட்டு மாதிரி ஆக்கி, ம் நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் நேத்து வச்ச சாம்பாரு. ம் அருமையா இருக்கும் மக்களே. நீங்களும் சாப்பிடுவாங்க எல்லாருமே. ம். ம்.